வளர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு.
நன்றி. கூட்டு பிரார்த்தனை. நம் எண்ணங்கள் சிறக்க, தொழில் சிறக்க, தணிகை சிறக்க, நமது குடும்பம் சிறக்க ஒரு நிமிடம் கூட்டு பிரார்த்தனை செய்வோம். நன்றி. வணக்கம் தணிகை. இரவு வானினை அழகாக்கும் நட்சத்திரங்களைப் போல இந்த நிகழ்ச்சியை அழகாக்க வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். காணி நிலம் வேண்டும் என்னும் பாரதியின் கனவினையும் பாரதியின் வாக்கினையும் பலரின் கனவினையும் நனவாக்க இத்துறையை தேர்ந்தெடுத்துள்ள நீங்கள் அனைவரும் இத்துறையில் வெற்றி பெற வேண்டும் என்று தணிகையின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நடுக்கடலில் தத்தளிக்கும் மீனவனுக்கு கலங்கரை விளக்கம் எப்படி வழிகாட்டுமோ அதுபோல பல நிகழ்வுகளுக்கிடையே தத்தளித்துக் கொண்டிருக்கும் நமக்கு கண்டிப்பாக தணிகை வழிகாட்டும் என்றும் பயணத்துடன் நம்பிக்கையுடன் பயணிப்போம் என்று மீண்டும் உங்களை அரங்கம் நிறைந்த பலத்த கரகோஷத்துடன் வருக வருக என வரவேற்கின்றோம். நமது நிறுவனம் 1989ஆம் வருடம் பெரிய சார் அவர்களால் தொடங்கப்பட்டு அவரோட கடின உழைப்பாலும் அயராத முயற்சியாலும் இன்னைக்கு பெரிய பிரம்மாண்டமா இருக்கு. பெரிய சாரின் வழிகாட்டுதலின்படி விசு சார், அசோக் சார், மணி சார் அவர்களின் கடின உழைப்பாலும் அயராத முயற்சியாலும் இன்னைக்கு பிரம்மாண்டமா வளர்ந்திருக்கிறதா நமது தணிகை நிறுவனம். 150 பிளஸ் ப்ராஜெக்ட் மேல நம்ம நிறுவனம் சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணியிருக்காங்க. 1 லேக் மேல நமக்கு திருப்திகரமான வாடிக்கையாளர்கள் இருக்கிறார்கள். இது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம் தான். இருந்தாலும் இன்னைக்கு புதுசா வந்தவங்களுக்காக இந்த தகவல். நிகழ்ச்சிக்கு போகலாம். வரவேற்புரை வழங்குவதற்காக Vice President Mister C Thiagarajan அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். உங்களின் பலத்த கரகோஷத்துடன்.
வணக்கம் தணிகை. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த நிகழ்ச்சியை அழகாக சிறப்பாக ஏற்பாடு கொடுத்த நமது நிறுவனம், நமது ஐயா சேர்மன், எம்டிஸ், நம்மளை வழிநடத்தும் ஏடிஸ் மற்றும் senior marketers, directors and juniors அனைவருக்கும் தணிகை சார்பாக வருக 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 என வரவேற்கிறேன். சூப்பரா இருக்கு இன்னைக்கு. அரங்கம் நிறைஞ்சிருக்கு. அனைத்து சீனியர்களுக்கும் புதுசாக வந்த மார்க்கெட்டர்ஸ் அனைவருக்கும் பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கெல்லாம் பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. அதிர்ஷ்டம் வேணுமா? சத்தம் கம்மியா இருக்கே, எப்படி கிடைக்கும்? அதிர்ஷ்டம் வேணும்னா ஒரு கை தட்டு கேட்டுங்க நல்லா.
பேனர் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க, அப்படியே கண்ணு வந்துக்கிற மாதிரி இன்னைக்கு. ஸோ இதை பத்தி உங்களுக்கு எப்படி அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுன்னு இன்னும் நிறைய பேர் பேச போறாங்க. உங்களுக்கு பெரிய ஏவி வரப்போகுது. அதுக்கு முன்னாடி இந்த இதை படிச்சிடலாம் நம்ம. My dear Thanigai marketers, we all welcome you all to the grand site launch meeting பொன்னேரி அதிர்ஷ்டம். சூப்பரா இருக்குல்ல பேனர்? பேனர் ஒரு கை தட்டி அழகா ஒரு ஏவியை பார்க்கலாம் இப்ப.
வேலை வேலைன்னு வேகமா ஓடிட்டு இருந்த வாழ்க்கையில நம்ம எதிர்பார்க்காத ஒண்ணு கிடைச்சா அது அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம். அப்படி ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு அடிக்க போகுது, மிஸ் பண்ணாதீங்க.
Ladies and gentlemen, may I have your attention, please?
Siruvapuri எழில் கொஞ்சும் சோலை வேலவன், சிரித்து சிரித்து ஆடி வரும் சிங்கார வேலா. சிறுவாபுரி எழில் கொஞ்சும் சோலை வேலவன்.
அப்பா, எதுக்கு இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்?
அதுவா பாப்பா, சொந்தமா ஒரு வீடு வாங்குறதுக்காக சாமி கிட்ட வேண்ட வந்திருக்கோம்.
நம்ம இருக்கிறது சொந்த வீடு இல்லையா?
உங்க தாத்தா தான் இதுக்கு பதில் சொல்லணும்.
பாப்பா, நீ ஒன்னும் கவலைப்படாத. தாத்தா உடனே போறேன், லேண்ட வாங்குறேன், வீடு கட்டுறேன்.
புரிவாய் பாடி வரம் வரவே.
உங்ககிட்ட சொந்த வீடு இருக்கா? அடிச்சு புடிச்சு தேடினா கூட கிடைக்காத அதிர்ஷ்டம் இப்போ உங்களுக்கு அடிக்க போகுது. ரோட்டு மேலேயே சைட்டு, பீச்ல இருந்து 4 கிலோமீட்டர்ல ரைட்டு.
தாத்தா வராரே, தணிகைக்கு வராரே, லேண்ட் வாங்க போறாரே, வீடு கட்ட போறாரே. தாத்தா வராரே, தணிகைக்கு வராரு, லேண்டு வாங்க போறாரு, வீடு கட்ட போறாரு.
தாத்தா வந்துட்டாரு, நீங்க எப்ப வர போறீங்க? பொன்னேரி அதிர்ஷ்டம். Just 525 per square feet, pay 50% amount to get EMI option. Monthly just rupees 7,200. Free registration, patta and EC. Conditions apply.
Advance புக்கிங்ல அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்கு. ஒரு மிகப்பெரிய நம்பரை இப்பவே கலெக்ட் பண்ணி முடிச்சாச்சுங்க.
வணக்கம் தம்பி, சொல்லுங்க சார்.
சார், அதிர்ஷ்டம் இருக்கா சார்?
கண்டிப்பா இருக்கு சார், மறக்காம வந்துருங்க.
சார், இது கன்ஃபார்மா எனக்கு தானே சார்?
சார், கன்ஃபார்மா உங்களுக்கு தான் சார், don't worry.
Sir, தேதியை சொன்னீங்கன்னா புக் பண்ணிடலாம் சார்.
என்ன தேதியா சொல்லிடலாமா?
நன்றி, ரொம்ப நல்லா இருந்தது ஏவி. இது எல்லாமே நமக்கு பயனுள்ளதா இருக்கும். ஆக்சுவலா என்னன்னா லோ பட்ஜெட், அதாவது ஸ்கொயர் ஃபீட் 525ல எல்லாருக்கும் நிலம் அப்படின்ற கான்செப்ட்ல தான் நம்ம ஆஃபீஸ் வந்து இந்த சைட் லான்ச் பண்றாங்க. ஸோ எல்லாருக்கும் ரீச் ஆகிற அளவுக்கு நம்ம இதை தெரியப்படுத்தலாம். இதனைத் தொடர்ந்து இந்த சைட்டோட விவரத்தை புள்ளி விவரமா நல்லா தெளிவா நமக்கு வழங்குவதற்காக senior executive director mister Saravanan அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். பலத்த கரகோஷத்துடன்.
ஸோ வணக்கம் சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு அரங்கம் நிறைந்து எல்லாரும் சம்பாதிக்கணும் வந்திருக்கோம், ஒரு அதிர்ஷ்டத்தை தேடி வந்திருக்கிறோம். ஸோ எல்லாம் நம்ம எல்லாரும் ஜெயிக்கணுமா இல்லையா?